Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலாக பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்தோம். அதற்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு மாநாடு. அடுத்த ஓராண்டு பாருங்க, எங்க எல்லா டார்கெட்டும் வெற்றிகரமா மாறும் அப்படின்னு உற்சாகத்தோடு தெரியப்படுத்துறாங்க பாமகவினருங்க. புரிஞ்சிருப்பீங்க, மாமல்லபுரத்தில் நடந்து முடிஞ்ச பாமகவுடைய முழு நிலவு சித்திரை வன்னியர் சங்க மாநாடுங்க. அங்க நான்கு முக்கியமான விஷயங்களை முன்வைத்து பேசியிருக்காங்க பெரியவரும் சரி சின்னவரும் சரி, ராமதாஸ் மற்றும் அன்புமணி. குறிப்பாக எடுபடுமா இலக்கை அடையுமா ராமதாசுடைய மாமல்லபுரம் ஸ்ட்ரோக்கு? உள்ளுக்குள்ளார இன்னமும், அதாவது இந்த மாநாட்டிலும் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த மெல்லிய வார் வெளிப்பட்டதா, இல்லை சமரசம் சமாதானம் ஆவேசம் டார்கெட்டு இப்படி அவங்க பயணிக்கிறாங்களா? ஸோ டோட்டல் அந்த கவரேஜ், டோட்டல் திறனாய்வுங்க பாமக மாநாடு. இன்னொரு பக்கம் எழுபத்தி ஓராவது வயதில் அடியெடுத்து வைக்கிறார் எதிர்கட்சி தலைவர். பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அதிமுகவினர். அதே நேரத்துல அவர் முன்பு இருக்கின்ற, எடப்பாடி முன்பு இருக்கின்ற ஒரு ஐந்து முக்கியமான சவால்கள் இந்த ஓராண்டுக்கு அவங்க என்ன திட்டமிட்டிருக்காங்க, அவருடைய பிறந்த நாள்ல இருந்து ஓராண்டு. ஸோ இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கவனத்தை ஈர்த்ததா பாமகவின் மாமல்லபுரம் மாநாடு கவரேஜ்? மாமல்லபுரம் திருவிடந்தையில பாமகவுடைய சித்திரை முழு நிலவு வன்னியர் சங்க மாநாடு பிரம்மாண்டமா அரங்கேறினதுங்க. இதற்கான வேலைகளை ஒரு மாதத்துக்கு முன்பாகவே தொடங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் மாநாட்டை ஒட்டி எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு கூடுதல் விழிப்புணர்வோடும் காவல்துறையும் இருந்தாங்க. ஏன்னா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே போல மாநாட்டை ஒட்டி மரக்காணத்தில் நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாருமே பலருக்குமே தெரியும். ஸோ அப்படியாக எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு காவல்துறையும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்திருந்தாங்க. சில விஷயங்கள் செக் வைக்கிற மாதிரியும் இருந்தது அப்படின்னு பாமகவினர் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் எத்தனை வாகனங்கள் வருகிறது, அதில் எவ்வளோ பேர் வராங்க, மேலும் அதனுடைய டிரைவருடைய எண், அவருடைய புகைப்படம், லைசன்ஸ் உள்ளிட்ட பலவற்றையும் ஏற்கனவே காவல்துறை திரட்ட தொடங்கினாங்க. அவங்க தனியாகவும் ஒரு பாஸ் கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காலையிலிருந்தே பாமகவினர் மாநாட்டு திடல் நோக்கி திரள தொடங்கினாங்க. இந்த மாநாட்டுக்கு எதிரிலேயே இருக்கிற ஹோட்டல்ல திரு ராமதாசும் திரு அன்புமணியும் அவங்க தங்கியிருந்தாங்க. தனித்தனியாக ஹோட்டல்களில் தங்கியிருந்தாங்க. அங்கிருந்து மாநாட்டுக்கு எவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு தொலைக்காட்சிகளை பார்த்தபடி இருந்தாங்க. முன்கூட்டியே மாநாட்டு திடலுக்கு திருமதி sowmya anbumani அவங்க வந்துட்டாங்க. அதே நேரத்தில் அன்புமணி அவருடைய மூத்த மகளான திருமதி சங்கமித்ரா தொடக்கத்திலிருந்தே பம்பரம் மாதிரி சுத்தி சுத்தி இந்த மாநாட்டுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருந்தாங்க. திரு புஷ்பவனம் குப்புசாமி அவர்களுடைய தலைமையிலான குழுவினர் கொள்கை சார்ந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் நடத்திருந்தாங்க. அட்லாஸ்ட் மாநாட்டு திடலுக்கு மருத்துவர் திரு ராமதாஸ் வந்தாரு. ஒரு பக்கம் இளைஞரணி செயலாளர் ராமதாஸ் அவர்களுடைய பேரனான திரு mukundhan பரசுராமன், இன்னொரு பக்கம் கொஞ்சம் இடைவெளி விட்டு திரு அன்புமணி, ரெண்டு பேரும் அவர்கள் ரெண்டு பேரும் இருக்க மாநாட்டுக்கு வந்திருந்தாரு ராமதாஸ். இதுவே ஒரு குறியீடாகவும் இருந்தது, சில விஷயங்களை உணர்த்துற மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பட்டன் அழுத்தி வன்னியர் சங்க கொடியும் ஏற்றி வச்சாங்க. அங்க ராமதாஸ் அவருடைய ஆவணப்படமும் எடுத்த உடனே வெளியிடப்பட்டதுங்க, அவருடைய அனுபவங்கள் இவை எல்லாவற்றையும் குறிப்பிடுகிற வகையில. மேலும் இருக்கைகளை கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் அளவுல போட்டோம். அப்புறம் வழி நெடுங்க மாநாட்டுக்காக வாகனங்களையும் வந்த வண்ணம் இருந்தாங்க, லட்சக்கணக்கானோர் திரண்டாங்க அப்படின்னும் பாமகவினர் உற்சாகத்தோடு தெரிவிக்கிறாங்க மாநில அளவிலான நிர்வாகிகள். அதே நேரத்துல உளவுத்துறை கொடுத்திருந்த ரிப்போர்ட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் மேலான பாமகவினர் மாநாட்டுக்கு திரண்டிருந்தாங்க அப்படின்னு தெரிவிச்சாங்க. மே பதினோராம் தேதி இந்த மாநாட்டை ஒட்டி கிழக்கு கடற்கரை சாலை முழுக்க பல்வேறு மாவட்டங்கள்லையும் பெரிய அளவுல டிராபிக்கும் ஏற்பட்டது. இப்படியாக இனமே எழு உரிமை பெறு என்கிற பாமகவுடைய மாநாடு பிரம்மாண்டமாக மாமல்லபுரத்தில் அரங்கேறியது. நான்கு முக்கிய அம்சங்களை முன்வைத்த ராமதாஸ் அன்புமணி இலக்கை அடையுமா ராமதாஸின் மாமல்லபுரம் ஸ்ட்ரோக். மாமல்லபுரத்துல நடந்த பாமகவுடைய சித்திரை முழு நிலவு வன்னியர் சங்க மாநாடு, இதுல பதினான்கு முக்கியமான தீர்மானங்கள் இயற்றியதுங்க பாமகவுடைய தலைமை. இதுல பல விஷயங்கள் அலசுனாங்க. அதுல மருத்துவர் திரு ராமதாஸ், திரு anbumani ramadoss ரெண்டு பேருடைய ஸ்பீச்ல இருந்து நான்கு முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவங்களுடைய டிராவல் எதை நோக்கி இருக்கு, எதெல்லாம் அவங்க பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பார்க்குறாங்க அப்படின்னு அதை நம்ம திறனாய்வு பண்ணலாங்க. முதலாவதாக மருத்துவர் திரு ராமதாஸ் அவர் பேசுறப்ப, நாம தனியாக களமாடியப்ப யானை சின்னத்துல போட்டியிட்டப்ப கூட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு போனாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம கூட்டணியில இருந்தும் ஐந்து எம்எல்ஏக்கள் தான் இருக்கோம், வெட்கமாக உங்களுக்கு இல்லையா அப்படின்னு அவருடைய பாணியில கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசினாரு. இதன் மூலமா தொடக்கத்துல பாமக எப்படி இருந்ததோ அதே அளவுல தான் இருக்கும். பிரம்மாண்டமாக பல நூறு யானைகள் பலம் கொண்ட அளவுல பிரம்மாண்டமாக பாமக வளரவில்லை. சட்டமன்றத்துல அதனுடைய பிரதிநிதித்துவம் இன்க்ரீஸ் ஆகல. இரண்டாவதாக, நீங்க எம்எல்ஏக்களாக இருக்கோம், இப்படி இருக்கோம், பவர்ல இருக்கோம் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு யாரும் வேலை செய்யாம இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலைகள் எல்லாமே கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கு, அதாவது மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து மதிப்பெண்கள்லாம் வந்து போடப்படும். அதை வைத்து தான் உங்களுக்கான அடுத்த கட்ட வாய்ப்புகளாகட்டும் பதவிகளாகட்டும் கொடுக்கப்படும். அதனால அதை உணர்ந்து இன்றிலிருந்து உழையுங்கள், உழைக்க தொடங்குங்க, கடுமையா வேலை பார்த்தா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வார்னிங் கொடுக்குற டோன்ல பேசியிருந்தாரு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, அந்த வாய்ப்பை கட்ட பஞ்சாயத்து செய்யாத சரியான ஒரு இளைஞருக்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருந்தாரு திரு ராமதாஸ். இதன் மூலமாக சிட்டிங்ல இருக்கின்ற எம்எல்ஏக்களுக்கு, பாமக எம்எல்ஏக்களுக்கும் சரியா செயல்படணும், இன்னும் ஓராண்டு இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. இதுவரை பதவியை அனுபவிச்சவங்களும் கூட இன்னும் கூடுதலாக இனிமேல் பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் செயல்படணும், இப்ப கட்சி பொறுப்புல இருக்கிறவங்களும் கூடுதலா சிறப்பா செயல்படணும் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் அதிகாரத்துக்கு வந்தவங்க கட்ட பஞ்சாயத்து போன்ற மோசமான விஷயங்களிலும் சிலர் ஈடுபட்டு இருக்காங்க, இதனால பாமகவுக்கும் கெட்ட பேரு என்பதையும் மறைமுகமாகவும் இதுல குட்டு வச்சிருக்காரு. அதனால தான் அப்படிலாம் இல்லாத மிஸ்டர் கிளீன் இமேஜ் இருக்கிற ஒரு இளைஞருக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு போயிடுவேன், நான் எல்லாவற்றையும் கண்காணிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ராமதாசுடைய அந்த டோனை புரிஞ்சுக்கலாங்க. மூன்றாவதாக, ஒவ்வொரு தொகுதியிலையும் ரெண்டாயிரம் பாமகவினர் நீங்க ஒரு ஐம்பது வாக்காளர்களை ஒவ்வொருத்தரும் நீங்க பார்த்தீங்கனாலும் கூட அதுவே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வா வாக்குகளை நம்ம பெற்ற மாதிரி ஆயிடும். இப்படியாக மட்டுமே நம்ம கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலே ஐம்பது தொகுதிகளை ஈஸியா நம்ம வெற்றி பெற்றுவிட முடியும் அப்படின்னு ரூட் போட்டு கொடுத்திருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அதாவது பெரிய மார்ஜினை வச்சு நீங்க போய் வாக்காளர்களை ரீச் பண்றதை விட நீங்க ஒவ்வொருத்தரும் ஐம்பது ஐம்பது பேரா இன்றிலிருந்து தொடர்ந்து அவங்கள கண்காணியுங்க, அவங்கள கவனியுங்க, அவங்களுக்காக வேலை பாருங்க, நம்பிக்கையை பெறுங்க, நிச்சயமாக நமக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு வழிகாட்டியிருக்காரு மருத்துவர் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. நான்காவதாக மிக முக்கியமாக இடஒதுக்கீடு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இது சம்பந்தமாகலாம் திரு அன்புமணி அவரும் வந்து பேசியிருந்தாரு. அதே போல மருத்துவர் திரு ராமதாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் எம்பிசியில இருபது பர்சன்ட்ல வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் தனி ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, அதற்காக மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை, பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இவை எல்லாமே தான் அடுத்த ஓராண்டுக்கான பாமகவுடைய பயணமாக இருக்கும் அப்படின்னு இதுல தெளிவா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். அப்பா மகன் மாமல்லபுரத்திலும் வெளிப்பட்ட மெல்லிய வார், பாமக முன்பு ஐந்து நெருக்கடிகள், புதிய புதிய கட்சிகள் அணிவகுத்து இருக்கு. பாமக தோன்றியப்ப இருந்ததை விட இப்ப களத்துல, தேர்தல் களத்துல நிறைய போட்டிகளும் இருக்கு. இரண்டாவதாக திரு விஜய் அவருடைய தவெக களத்துக்கு புதிதாக வந்திருக்காங்க. இளைய சக்திகள் கிட்ட அவங்களுக்கு கூடுதல் ஆதரவும் இருக்கு. மிக முக்கியமாக வட மாவட்டங்கள்ல அவருக்கான செல்வாக்கும் அதிகமாகவே இருக்கு. வட மாவட்டங்கள்ல தான் பாமகவுக்கான வாக்கு வங்கியும் பலமா இருக்கு. அப்ப பாமகவுடைய வாக்கு வங்கியை ஏதோ ஒரு வகையில விஜய் கட்சி வேட்டு வைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதையும் தடுக்கணும். அதே நேரத்துல முன்பு ஒரு காலத்தில் திரு ரஜினிகாந்த் அவரோடு முரண்பட்டாங்க. பாபா அந்த படத்துடைய விவகாரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி நான்குகள்ல அப்புறம் இப்போ லேட்டஸ்டாக ரெண்டு தரப்பும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சில சமாதானம்லாம் அடைஞ்சாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி டைரக்டாக திரை சார்ந்தவர்களை எதிர்த்திடவும் முடியாது. அதே நேரத்தில் ஒரே அடியாக நெருங்கியும் போய்விட முடியாது. ஒரு விதமான நெருக்கடியான நிலை பாமகவுக்கு இருக்கு. ஸோ இளம் சக்திகள் கிட்ட தங்களுடைய ஆதரவை பெறணும், ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள்கிட்ட ஆதரவை புதுப்பிச்சுக்கணும், வலுப்படுத்திக்கணும். மூன்றாவதாக ஏற்கனவே இருக்கின்ற திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் பாமகவை கூட்டணியில சேர்த்துக்கிட்டாலும் குறைந்த அளவிலான தொகுதிகளை கொடுத்து அவர்களை அதற்கு ஒப்புக்கொள்ள செய்யணும். கம்மியான சீட்டுகளை ஒதுக்கி அவங்களுடைய ஆதரவை தங்கள் பக்கம் வச்சுக்கணும். வட மாவட்டங்கள்ல அது சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதான் திமுக அதிமுகவுடைய கணக்கா இருக்கு. இப்ப திமுக உறுதியான கூட்டணியில இருந்தாலும் அவங்களுடைய மன ஓட்டங்கிறது இப்படியாகத்தான் இருக்கு. ஸோ அதிக அளவிலான தொகுதிகளை கூட்டணி கிட்ட பெறணும். இதுலயே சில முரண்பட்ட கருத்துக்கள்லாம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. பெரியவருடைய பார்வை பாதை அதிமுக இல்லைன்னா இப்போ கொஞ்சம் லேட்டஸ்டா திமுக பக்கம் போயிட்டு இருக்கு. சின்னவருடைய பாதையோ தேசிய கட்சியான பாஜக அவங்களோடவே நெருங்கி கொண்டு இருக்கு. இதை ஒட்டி தான் நான்காவது நெருக்கடியும் கூட. திரு anbumani ramadoss அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடனான அந்த கூட்டணி தான் தொடக்கத்துல இருந்தே அவர் விரும்பிக்கிட்டு இருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீங்க தேசிய அரசியல்ல தேசிய அளவுல ஏதாவது அதிகாரத்தை பெறுவதற்கு அது உதவியா இருக்கும். ஆனா மாநில அளவுல அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணும்னாலும் பாமகவுடைய கட்சியை வலுவாக்கணும் அப்படின்னாலும் இங்க பாஜக கூட்டணியின் மூலமாக அதை சாத்தியப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவங்களோட சேருவது பாஜகவுக்கும் சேர்த்து பாமக வேலை பார்க்குற மாதிரி ஆகிடும், ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது தான். இப்படி எந்த கூட்டணியில் சேருவது என்பதை ஒட்டி பெரிய நெருக்கடிகளே ஓடிக்கொண்டிருக்கு. இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் மருத்துவர் திரு ராமதாஸ் கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒழுங்கா வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய அளவுல வேலை பார்த்து பாமகவுடைய பவரை அதிக அளவுல காமிச்சா மட்டும்தான் கூட்டணியில அதிக தொகுதிகளையும் எந்த கூட்டணிக்கு போனாலும் அதிக தொகுதிகளையும் பெற முடியும், டிமாண்ட் பண்ண முடியும். ஸோ அதற்காகத்தான் அடுத்த ஓராண்டுக்கான அந்த போராட்ட திட்டங்கள் வகுத்திருக்காங்க. கட்சியை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னும் இந்த மாநாட்டில் சில டிப்ஸுகளையும் கொடுத்திருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அதுலேயும் சில பல சிக்கல்கள் இருக்கு. அதாவது தேர்தல் நெருங்குகின்ற அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற இந்த கோரிக்கைகள்லாம் தீவிரப்படுத்துறாங்க. போன தேர்தல் நெருங்குற நேரத்துல தான் பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு அது குறித்தும் பேசுனாங்க. அப்ப சில பல போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது உரிமையாகவும் ஆனது. பிற்பாடு உச்சநீதிமன்றம் வரை போய் அதுல சில தடங்கல்கள் இருக்கு. இப்ப அதே பத்து புள்ளி அஞ்சை மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க. இதை ஒட்டி பாமக அல்லாத வன்னியர்களுக்காக போராடுகின்ற பல்வேறு இயக்கங்கள், சில பல கட்சிகள் அவங்களும் பாமகவை கடுமையாகவே விமர்சிக்கிறாங்க. குறிப்பாக திரு ராமதாச, திரு அன்புமணியா தேர்தல் ஆதாயத்துக்காக இந்த பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ இந்த வகையிலையும் தாங்கள் எந்த வாக்கு வங்கியை நோக்கி போறாங்களோ, பாமக தங்களை வலுவாக்கிக்கணும், இருக்கிறதையும் விட்டுவிடக்கூடாது அப்படின்னா தங்களுடைய சமுதாய வாக்குகளை தான் இப்போதைக்கு அவங்க ஒரே அடியாக டார்கெட் பண்றாங்க. ஆனா இப்படியாக ஏனைய சில கட்சிகளால, அதே வன்னியர் சமூகத்தை சார்ந்த அந்த அரசியல் பேசுகின்ற கட்சிகளாலையும் சில நெருக்கடிகள் வருவதால இதுவும் தலைவலி கொடுக்கக்கூடியதா இருக்கு. இதற்கடுத்து ஐந்தாவது முக்கியமாக அப்பா மகனுக்கு இடையிலான அந்த வார் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த மாநாட்டுக்கும் ஒரு பக்கம் திரு mukundhan அவரும், இன்னொரு பக்கம் திரு அன்புமணி, ரெண்டு பேரும் அவங்களோட தான் மேடையே ஏறுறாரு மருத்துவர் திரு ராமதாஸ். அது மட்டும் இல்லாம நான் கால் வைக்காத கிராமங்களே இல்லை, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல நான் பயணிச்சிருக்கேன். இத்தனை ஆண்டு கால அரசியல்ல நான் வந்து எல்லா பக்கமும் எல்லா மக்களுக்குமாக போராடி இருக்கேன். பதவிக்கு ஆசைப்படாதவன், எந்த பொறுப்புக்கும் வரணும்னு நான் நினைச்சதே கிடையாது அப்படின்னு இந்த மாநாட்டிலும் அவர் பேசியிருக்காரு. முக்கியமா வெளிவேஷம், வெளிப்பேச்சு, கூட்டணி குறித்த பேச்சு, கட்சிக்குள்ளேயே கூட்டணி, இனி இது எதுவுமே இங்க நடக்காது. என்ன கிளம் வயசாயிடுச்சுன்னு சொல்லி ஏமாத்த பார்க்காதீங்க. இந்த கட்சி இல்லை இந்த சங்கம் தனிப்பட்டவருடைய சொத்து கிடையாது. இந்த கட்சியை தொடங்குறப்ப என்கிட்ட கார் கிடையாது. ஆனா இன்னைக்கு பலர் சொகுசு கார்ல நீங்க வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாம இல்ல. என்னுடைய விருப்பம் எல்லாமே நாம் ஆள வேண்டும், இந்த இனம் ஆள வேண்டும், அதை புரிஞ்சு வேலை பாருங்க, அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு வார்னிங் கொடுக்கின்ற டோன்ல மருத்துவர் ராமதாஸ் பேசியிருந்தார் இல்லையா? இது மறைமுகமாக திரு அன்புமணி ராமதாஸையும் அவருக்கும் சுட்டி காட்டுற மாதிரியும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே பொதுக்குழு கூட்டத்திலும் இப்படியாக தான் பேசினாரு. அதாவது நான் எந்த பதவியையும் பார்க்காதவன் அரசியல் ரீதியாக அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தேர்தல் அரசியல் களத்துல பதவியை பார்க்காத ஒரு நபர்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் திரு அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியா இருக்காரு, இப்படி பல விஷயங்கள். ஸோ அதிகாரத்துக்கான ஒரு யுத்தமும் மெல்லிய ஒரு வாரம் இங்க உள்ளுக்குள்ளார நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த மாநாடு வெளிப்படுத்தி இருக்கு. இப்படி பாமகவுக்கு சுத்தி சுத்தி நெருக்கடிகளும் இருக்கு. இந்த நெருக்கடிகளை களைந்து சொந்த கட்சிக்குள்ளாரையும் நம்பிக்கையை பெற வேண்டும். அதே நேரத்துல தீவிரமாக போடப்பட்ட திட்டங்களை வைத்து டார்கெட்டை நோக்கி வேகமாக பயணித்தால் மட்டும்தான் வெற்றியும் பெற முடியும். ஸோ இந்த ஓராண்டு பாமகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பரீட்சை தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் எடப்பாடியின் முன்பு ஐந்து சவால்கள். மே பனிரெண்டாம் தேதி இன்றைக்கு எழுபத்தி ஓராவது வயதில் அடியெடுத்து வைக்கிறார் எதிர்க்கட்சி தலைவரான அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இதை ஒட்டி அதிமுகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பதிவுகளை பதிவிட்டு பாஜகவுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியினர் பலருமே அவருக்கான வாழ்த்துக்களை தெரிவித்தபடி இருக்காங்க. ஏற்கனவே பிரம்மாண்டமாகலாம் விழாலாம் முன்னெடுக்கணும் அப்படின்லாம் திட்டமிட்டிருந்தாங்க. இதற்கிடையில தான் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அந்த போர் காட்சிகள், அந்த தாக்குதல் காட்சிகள்லாம் நடந்தது. எல்லையில ஒரு பதற்றம் ஏற்பட்டது. இப்போது அந்த தாக்குதல் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை ஒட்டி என்னுடைய பிறந்த நாளை பிரம்மாண்டமாக யாரும் கொண்டாடாதீங்க அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடி அவர் அறிவிச்சிருந்தாரு. அதனால தான் பதிவுகளாக மட்டுமே கொண்டாடி கொண்டிருக்காங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, இந்த ஓராண்டு எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திரு எம் எஸ் தோனி இருக்காரு, அவர் மாதிரி தாங்க அடுத்த ஐபிஎல்ல வெற்றி பெறுவதற்காக இந்த ஓராண்டு பக்காவா டீமை ரெடி பண்ணணும் அப்படின்னு சிஎஸ்கேக்கு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அடுத்த ஓராண்டு பக்காவா டீமை ரெடி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சக்சஸாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் முன்னாடி இருக்கிற ஒரே டாஸ்காக இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கு இல்லையா, இதை அதிமுகக்குள்ளார பட்டி தொட்டி எங்கும் கிளை மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர் வரை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா பாஜகவோடு இன்னும் அவங்க நெருங்காத மனநிலையோட தான் இருக்காங்க. ஒரு ஒரு அயற்சி இருந்துட்டு இருக்கு. அவங்க கிட்ட முதல் இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தணும். அப்ப அவங்க அதை உள்வாங்கினா மட்டும்தான் கூட்டணியோடு இணைஞ்சு எல்லா பக்கமும் அவங்களால வேலை பார்க்க முடியும். இரண்டாவது, உட்கட்சியில பார்த்தோம்னா சவுத்துல அதிமுக கொஞ்சம் வீக்கா இருக்கு, அதை சரி செய்யக்கூடிய வேலைகளில் ஈடுபடணும். சவுத் சார்ந்த தலைவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை ஒதுக்குவது. மூன்றாவதாக பட்டி தொட்டி எங்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். அதற்கேற்ற மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு போராட்டமாவது பிரம்மாண்டமான அளவுல ஆளும் அரசை கண்டிச்சு, திமுகவை கண்டிச்சு நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. நான்காவதாக வலிமையான கூட்டணியை அமைச்சே தீரணும். இந்த கூட்டணி போதாது பாஜக மட்டுமே. ஐந்தாவதாக பசையை வெளியில எடுக்கணுங்க, வைட்டமின் பாவை. ஏன்னா ரொம்ப வீக்கா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளும் கட்சி திமுக பிரம்மாண்ட பலத்தோடு இருக்காங்க. அவங்கள எதிர்கொள்ள இப்ப இருந்தே வைட்டமின் பாவை வாரி இறைத்தால் மட்டும்தான் வெற்றியின் பக்கமாவது செல்ல முடியும். ஸோ இந்த ஐந்து சவால்கள் இருக்கு. இதை ஏத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை அதிமுகவுக்கான சக்சஸ் ஆண்டாக மாத்தி காட்டுவேன் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர்களுடைய பிறந்த நாள் சபதமாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். எல்லா பக்கமும் களம் கொதிநிலையோடு வெளிப்பட்டு கொண்டிருக்கு. போக போக அனல் அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.